Hello friends, welcome to Chitra's cooking. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரெசிபி காளான் பிரியாணிங்க. ரொம்ப கம்மியான குவான்டிட்டியில் அரை கிலோ ரைஸில் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். அதே அளவுகளோடு செய்து பாருங்கள். காளான் பிரியாணி சூப்பராக வந்துருந்தது. இது சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய சேனலுக்கு இப்போ தான் முதல் முறை வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ காளான் பிரியாணி செய்முறை எப்படின்றத பார்த்தரலாம். குக்கர் வந்து ஸ்டவ்வில் வச்சுருக்கேங்க. நல்லா ஹீட் ஆனதுக்கு பிறகு 50 கிராம் அளவுக்கு ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துருக்கேன். நெய் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து செய்யும்போது பிரியாணியோட டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்குங்க. அதனால் கண்டிப்பாக 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குங்க. இந்த பிரியாணிக்கு அரிசி அளவு பார்த்திங்கன்னா அரை கிலோ அளவுக்கு அரிசி நான் சேர்த்துருக்கேங்க. பாஸ்மதி ரைஸில் இன்றைக்கி நம்ம ரெசிபி செய்ய போகிறோம். தண்ணி அளவும் சரி, நான் என்னென்ன பொருட்கள் எவ்வளோ எவ்வளோ போட்டிருக்கேன் அப்படின்றத பார்த்துட்டு இதே மெத்தடில் செஞ்சிங்கன்னா பிரியாணி வந்து சூப்பராக வருங்க. ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் ரைஸ் அந்தளவுக்கு உதிரியாக கிடைக்கும். இப்போ 3 பச்சை மிளகாய், 1/4 கிலோ வெங்காயங்க. வெங்காயத்தை நல்லா நீள வாக்கில் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஆயிலில் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுடலாங்க. கறி மசாலா ஜாமான் ஃபுல்லாக போட்டு நம்ம நல்லா பொரிஞ்சதுக்கு பிறகு வெங்காயம் வந்து நான் சேர்த்துருக்கேன். இப்போ காளான் வந்து ஒரு பேக்கெட் வாங்கியிருக்கேன். அதையும் நம்ம வந்து நாலாக வெட்டிக்கலாம். இப்போ காளான் வந்து ஒரு சிலது நல்லா பெரிய சைஸாகவும் இருக்கும், சிலது வந்து சின்னதாக இருக்குங்க. சின்ன சைஸாக இருக்கக்கூடியது நம்ம அப்படியே கூட முழுசாக சேர்த்துக்கலாம். இது நல்லா பெரிய சைஸ் காளான் அப்படின்றதுனால இது வந்து நாலாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது காளான் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு, உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்து. இப்போ காளான் வந்து பாக்கெட்லேருந்து பிரிக்கும் போதேங்க அதில் தூசி மண்ணுகள்லாம் நிறையா இருக்கும். நல்லா க்ளீனாக கழுவி எடுத்துகிட்டு அதன் பிறகு வந்து மஞ்சத்தூள் போட்டு கழுவிட்டு அதன் பிறகு தான் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம் வந்து நம்மளுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. வெங்காயம் வதங்கின பிறகு நம்ம தக்காளி எடுத்துக்க போகிறோம். தக்காளியும் அதே 1/4 கிலோ அளவுக்கு எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி அதுவும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாங்க. வதங்கும் போதே கொஞ்சமான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. வெங்காயமும் தக்காளியும் சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ஏன்னா இஞ்சி பூண்டு போட்ட உடனே நம்மளுக்கு வந்து அடி பிடிக்குங்க. அதனால் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ பிரியாணிக்கு தேவையான மசாலா பார்த்துடலாங்க. பிரியாணி தூள் வந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, காரத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா அரை டேபிள் ஸ்பூன், கொத்தமல்லி 2 டேபிள் ஸ்பூன், ஜீரகத்தூள் ஒரு அரை டீஸ்பூன். இதெல்லாம் சேர்த்து வதங்கிக்கிட்டே இருக்கக்கூடிய வெங்காயத்தில் சேர்த்துடலாங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய காளானும் அதில் சேர்த்துடலாம். இப்போ புதினா மல்லி இதுவும் அதில் சேர்த்துட்டு தயிர் அது ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தயிர் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்தாலும் பிரியாணி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். தயிர் வந்து இந்த அளவில் தான் சேர்க்கணும் அப்படின்றது இல்லைங்க. நம்ம ஒரு கப்புன்றோம், அதுக்கு கூடவே கூட நீங்கள் சேர்த்திங்கன்னா பிரியாணி வந்து சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்குங்க. இப்போ தயிரையும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாங்க. இது வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு மசாலாலாம் நல்லா வதங்கி வரணும். நம்ம போட்டிருக்கக்கூடிய காளானும் நல்லா வதங்கி வந்துடும். அதன் பிறகு வந்து நம்ம ரைஸ் வந்து சேர்த்துக்கலாம். இது எப்படி கேட்டால் நம்மளுக்கு ஒரு 10 நிமிஷம் நல்லா வதங்கி வரணும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும். அதுதான் நம்மளுக்கு பதம். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாங்க. உப்புலாம் கரெக்டாக இருக்கா அப்படின்றதையும் பார்த்துக்கலாம்.
பார்க்குறதுக்கே பாருங்கள், காளான் பிரியாணி அப்படியே கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. இப்போ நல்லா வதங்கி வரட்டுங்க. நல்லா கலந்து விட்டுகிட்டே இருக்கிறேன். இது கூடவே ஒரு அரை லெமன் வந்து புழிஞ்சு விட்டுக்கலாங்க. இதுவும் நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட் கொடுக்குங்க. அதனால் லெமன் வந்து ஒரு அரை லெமனை வந்து கட் பண்ணி நல்லா புழிஞ்சு விட்டுடலாம். லெமனில் இருக்கக்கூடிய விதைகளை வந்து நீக்கிடுங்க. அது வந்து கசப்புத்தன்மை கொடுக்கும். அதனால் விதைகளை நீக்கிட்டு அந்த லெமனை வந்து புழிஞ்சு விட்டுக்கணும். பாருங்கள், எந்த அளவுக்கு மசாலா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த சமயத்தில் தான் நம்ம அரிசி வந்து சேர்த்துக்கணும். பாஸ்மதி ரைஸு நல்லா வந்து ஊற வச்சு வச்சுருக்காங்க. நம்ம அரிசியை ஊற வச்சுட்டு எவ்வளோ தண்ணி சேர்க்குறோம் அப்படின்றத பார்த்துட்டு நீங்கள் சேருங்க. பிரியாணி வந்து சூப்பராக இருக்கும். அரிசியை உடனே கழுவி போட்டால் அதுக்கு தனியாக தண்ணி வந்து வைக்கணுங்க. நல்லா ஊறினதுக்கு பிறகு நம்ம வைக்கிறோன்னும் போது அதுக்கு தனியான அளவு தண்ணி வைக்கணும். இப்போ அரிசி நல்லா நான் ஊற வச்சுட்டேன். நல்லா கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ தண்ணி சேர்த்துக்க போகிறோம். 4 கிளாஸ் தண்ணி தான் நான் சேர்க்குறேன் பாருங்கள். கூடவே ஒரு அரை கிளாஸ், 4 டம்ளர் அரிசிக்கு 4.5 டம்ளர் தான் தண்ணியை நான் வச்சுருக்கேன். இந்த அளவுகளில் நீங்கள் தண்ணி வச்சிங்க அப்படின்னா பாஸ்மதி ரைஸு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அப்படியே உதிரியாக கிடைக்கும் பிரியாணி நம்மளுக்கு. இப்போ தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. உப்புலாம் கரெக்டாக இருக்கா அப்படின்றத இப்போயே நம்ம வந்து செக் பண்ணிக்கணுங்க. கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்ததுனால லைட்டாக உப்பு வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடிடலாம். இது விசில் வைக்கக்கூடாதுங்க. நம்ம தண்ணி வந்து நல்லா சுண்டினதுக்கு பிறகு தான் நம்ம வந்து தம்மு போட போகிறோம். விசிலை எடுத்துகிட்டு குக்கரை மட்டும் மூடி வச்சிடலாம். இப்போ தண்ணி பாருங்கள், நல்லா ட்ரை ஆகி வந்துடுச்சு. இப்போ நம்ம சாதத்தை நல்லா கலந்து விட்டுட்டு இதன் பிறகு வந்து தம்மு போட்டுக்கலாம். விசில் வந்து வைக்க தேவையில்லைங்க. இப்போ தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகிடுச்சு. இப்போ இந்த அளவுக்குள்ள தண்ணி இருக்கும் போதே நம்ம குக்கரை மூடி விசில் போட்டு ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு பிரியாணி வந்து ரெடி ஆகிடுங்க. காளான் பிரியாணி சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணியை விட இந்த டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி விசில் வந்து போட்டாச்சுங்க. ஸ்டவ்வை வந்து நல்லா லோ சிம்மில் வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே தம்மில் இருந்ததுன்னா போதும். சாதம் நம்மளுக்கு நல்லாவே வெந்து வந்துடுங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். சாதம் வந்து பாருங்கள், அப்படியே உதிரி உதிரியாக எனக்கு இப்படியே விரைச்சிட்டு நிற்கிது இல்லைங்களா. இதுதான் வந்து நம்மளுக்கு பிரியாணி கரெக்டாக வெந்தது அப்படின்றதுக்கான பதம். இப்போ சூப்பராக நம்மளுக்கு வெந்து வந்துருச்சுங்க. கொஞ்சம் கூட தண்ணியும் அதில் வந்து நம்மளுக்கு இல்லை. நல்லா ட்ரையாக வந்து சாதம் வெந்து வந்துருச்சு நம்மளுக்கு. ரைஸ் பாருங்கள், அப்படியே உதிரியாக அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ நம்மளுக்கு காளான் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.
இப்போ தட்டில் போட்டு நம்ம வந்து சர்வ் பண்ணிடலாங்க. சூப்பரான டேஸ்ட்டில் நல்லா அருமையான ஒரு காளான் பிரியாணி பாஸ்மதி ரைஸில் இன்றைக்கி ரெடி பண்ணியாச்சுங்க. சாதம் உதிரியாக அந்தளவுக்கு பக்காவாக வந்திருக்கு பாருங்கள். டேஸ்ட்டும் வந்து நம்மளுக்கு சூப்பராக இருக்கும். இதே அளவுகளோட இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தண்ணி அளவும் இதே மாதிரி வைங்க. ரைஸை வந்து ஊற வச்சுட்டு கரெக்டாக 4 கிளாஸ் அரிசினா 4 கிளாஸ் தண்ணி வைங்க. கூட ஒரு அரை கிளாஸ் வச்சிங்கனாலே போதும். சூப்பரான ரைஸ் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மெத்தடில் காளான் பிரியாணி உங்களுக்கும் ரொம்பவே நல்லா வருங்க. பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு Chitra's cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் என்ற பெல் பட்டனையும் நீங்கள் கிளிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். Thank you.